காணலாம். சுழுமுனையில் சிவத்தை மட்டுமல்ல, அவன் எவனை உயர்நிலை என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றானோ அவனை சுழுமுனையில் காணலாம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையை தாரை வார்க்கும் சபை அற்புதமான சபை. அச்சபையில் இருந்துதான் யுகமாற்ற நிகழ்வு எவ்வாறு நிகழும்? யாம் உரைத்தவாறு ஆழி நாடு நகரம் தாண்டி அமர்ந்திருக்கின்ற ஒவ்வொருவனும் அவனை நாடி வருபவர்களை உரைத்து அழைத்து வருகின்றானே. சபை நாடி ஞான நிலை நோக்கி ஒவ்வொருவனுக்குள்ளும் ஞானம் புகுகின்ற பொழுது களி அழிகின்றது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
அகத்தீசாய நமக.
இவனை நாடி வந்தவர்கள் இவனை நாடுகின்றார்கள், இவனை நாடி வந்தோர் இவனை நாடுகின்றார்கள். ஒருவருக்கொருவர் உன்னதமான உண்மையான ஆன்மீக தத்துவத்தை பறைசாற்றுகின்ற பொழுது, அவர்களுக்கு உரைக்கின்ற பொழுது உள்ளுக்குள் ஒரு தீப்பொறி எழுந்தால் போதும், அகத்தியன் ஜெயித்து விட்டோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அகத்தியம் ஜெயித்து விட்டது. ஏனெனில் யாம் வந்து அமர்ந்த தலத்திலிருந்து எம் பணி நிறைவடா நிலையில்தான் அமர்ந்திருக்கின்றோம். அத்தலத்தில் கலியுகத்தில் களி மாறிக்கொண்டிருக்கின்றது, நிச்சயமாக மாற்றிக் கொண்டிருக்கின்றான் வாழும் குரு சிவமகா வாலைச்சித்தன். இவன் உரைவீச்சு இத்தலத்தில் மட்டும்தான் சற்று கடினமாக இல்லை, அவனுக்கு தெரியும். அமர்ந்த தலத்தில் சித்தனுடைய உரையாடல் என்பது அமர்ந்திருப்போரை முகம் சுளிக்க வைத்து அவர்களை அங்கிருந்து அகற்றி விடுகின்ற அற்புதமான நிலை தவழும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன். ஏனெனில் மானிடருக்குள் இருக்கக்கூடிய சாக்கடை நிலைகளை சல்லடை போட்டு அதை தெளித்தெடுக்கின்ற பணிதனில் சித்தன் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றான் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
மானிட பதர்களடா நீங்கள், சாக்கடைகளடா நீங்கள் எல்லாம் அனைவருமே மானிடர்களாக வாழ்ந்து வருபவர்கள் கர்ம வினைகளோடு உழன்று கொண்டிருக்கின்றார்கள் என்று உரைப்பான். எவன் அமர முடியும்? முன்பாக உணர்ந்தவன் அமர்வான் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
உரைப்பது உண்மை, உண்மை இவன் மெய்க்குள்ளிருந்து உரைப்பது உண்மை என்று உண்மை ஞானத்தை உணர்ந்தவன் அமர்ந்திருப்பான். அமர்ந்தவர்களின் தலையாய முதன்மை சீடர்களே எம் சீடர்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
எங்கிருந்து வாழும் கலையை கற்றுக்கொள்வது? கற்றுக் கொடுக்கின்றோம், வாருங்கள், அங்கு திரும்புங்கள், இங்கு திரும்புங்கள், அமருங்கள், கால்களை இப்படி போடுங்கள், அப்படி போடுங்கள், கண்களை மூடுங்கள், ஒரு புள்ளியை பாருங்கள், சுழல்கிறது பாருங்கள் என்று நட்சத்திரங்களை மேலெழுப்பி உள்ளுக்குள் அமர வைத்து காண்பித்து உங்களை வெளியில் அனுப்புகின்றானே ஒரு மயக்கத்தில், அது வாழும் கலை அல்ல என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
உண்மையில் வாழும் கலை, வாழும் அறிவியல் எங்கு இருக்கின்றது? உனக்குள் இருக்கின்றதடா என்று உரைக்கும் சபையே ஞான சபையம் சபை.
ஓம் அகத்தீசாய நம.
அஞ்ஞானத்தை, உண்மையான ஞானத்தை, ஞானம் எதுவென்று உணர்கின்ற மெஞ்ஞானத்தை கற்றுக் கொடுக்கும் சபை. மனிதன் யாரென்று அடையாளம் காட்டும் சபை. மனிதன் மனிதமாக மாற வேண்டும். மனிதனுக்குள் இருக்கும் அற்புதமான அத்தகைய குணங்கள் இருக்கின்றது, நற்குணங்கள், அதனை மேலெழுப்பி காம குரோத லோப மதமாச்சரியம் என்கின்ற நிலைகளை ஒருவன் மட்டுப்படுத்தி மேலெழுகின்ற பொழுது உயர் ஞான நிலையில் அமர்ந்தவனுக்கு அச்சமில்லை கலியுகத்தில் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அமர்ந்து பாருங்கள், ஞானத்தை வைத்து அமர்ந்து பாருங்கள். எவருடைய கண்ணீரிலும் கோட்டை கட்டாது, எவருக்கும் துன்பம் கொடுக்காது, வாடுகின்ற பயிரை கண்ட பொழுதெல்லாம் வாடினேன் என்று உரைத்த வள்ளலார் அமர்ந்திருந்தானே, அற்புதமான தூய வெண்ணிற ஆடை உடுத்தி அவன் போல் வாழ்ந்து பாருங்கள். எதற்கும் அச்சப்பட தேவையில்லை. அச்சம் அச்சப்பட்டு உம்மிடமிருந்து அகலும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய சாய நமக.
அவ்வாறு அற்புதமான சபையை நாடி வந்த சீடர்களின் மத்தியிலே அகத்தியர் அமர்ந்து உரையாடுகின்ற பொழுது ஆற்றல் பீரிட்டு கிளம்பும், உணர்ந்திருப்பார்கள். கலியுக தேவசித்த சபையில், பிரபஞ்ச மகாசபையில் ஒவ்வொரு பூஜைகள் முடிவடைந்த பின்னும் அபிடேக ஆராதனை நைவேத்திய தவ நிகழ்வுகள் நிறைவடைந்த பின்பு நடைபெறுகின்ற சச்சங்கத்தில் அகத்தியன் இத்துணை ஆற்றலோடு அமர்ந்திருக்க மாட்டான், உணர்வீர்கள்.
ஓம் அகத்தீசாய.
ஏனெனில் கிளைச்சபை இல்சபை சச்சங்க நிகழ்வென்றால் அகத்தியனுக்கு இனிப்பு சாப்பிடுகின்ற மாதிரி என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் ஒரு இல்லம் அகத்தியம் முழுவதையும் அது ஏற்றுக்கொண்டிருக்கின்றது. அகத்தியத்தை ஏற்றுக்கொண்டிருக்கின்ற இல்லமதிலே வந்து அமர்கின்ற பொழுது அகத்தியன் இல்லத்தில் ஒருவனாக அமர்ந்து உரையாடுகின்றோம் என்று உரைப்போம்.
ஓம் அகத்தீசாய.
ஒரு சற்சங்க நிகழ்வு நிறைவடைந்து அகத்தியனும் சிவமகா வாலைச்சித்தனும் தேவி பார்வதியும் இங்கிருந்து புறப்படுகின்ற பொழுது ஒரு மண்டல நாட்கள் கணங்கள் சுற்றி வரும் இல்லத்தை என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு மண்டல நாட்கள் கணங்கள் எல்லாம் சுற்றி வரும் சூட்சமமாய் ஒவ்வொருவருக்கும் காட்சிகள் தெரியும், அற்புதமான காட்சிகள், இறை காட்சிகள் தெரியும். அத்தகைய காட்சிகளை தக்க வைப்பது அவ் இல்லத்தினுடைய அற்புதமான சரணாகதி நிலை பொறுத்து என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஆற்றல் பெற்று ஒவ்வொரு உரைக்கும் அகத்திய நாமத்தினை உள்ளூர உரைத்து அகமகிழ்வோடு உரைத்துக் கொண்டிருக்கின்ற மழலையர்கள் முன்பாக அகத்தியன் அமர்ந்திருக்கின்ற பொழுது அகமகிழ்வடைகின்றோம்.
ஓம்
இதுபோன்று ஆதி சிவசூட்சம நூலினை தாங்கியிருக்கும் ஒரு சீடன் எங்கிருந்து கற்றான்? இதை எத்தகைய நூலிலிருந்து கற்றான்? ஒரு ஆலயத்திற்கும் செல்லாத ஒரு மானிடனை அற்புதமான சீடனாக உருவாக்கி ஆதிசிவ சூட்சம நூலினை சுமந்திருக்கின்ற ஆற்றல் தனை கொடுத்து ஆற்றலினை மென்மேலும் பெருக்கி இவனுடைய நாமத்தினை மறந்து அகத்தியன் என்னும் நாமத்தை இவன் சூட்டி மகிழ்ந்த சபை அகத்திய சபை என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக ஒவ்வொருவருடைய சீடர்களின் இல்லங்களில் இருக்கும் மழலையர்கள் அகத்தியனை சுமந்து உரையாடுகின்றார்கள். காட்சிகளை காணலாம். அமர்ந்திருந்து இதுபோல் இருக்கையில் அமர்ந்து அத்தகைய மழலை அவள் தாய்க்கு உரைக்கின்றாள். உமது கர்மவினை அதிகம் ஏற்பட்டிருக்கின்றது, நீர் 10 தினங்கள் சிவசபையை நாடி சென்று வாழும் குருவோடு ஒன்றாக அமர்ந்து வினையை தீர்த்து வா என்று உரைத்துவிட்டு எங்கு அமர்ந்தோம் என்ன செய்கின்றோம் என்று தெரியாது விழிக்கின்ற அற்புதமான காட்சி நடைபெறுகின்றது ஒவ்வொரு சீடர்களின் இல்லங்களிலும் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதங்கள், அதிசயங்கள், அபூர்வங்கள் நடைபெறுகின்றது. வேண்டிய வேண்டுதல்கள் வேண்டா நிலையில் வணங்கி நிற்கின்ற பொழுது ஒவ்வொரு சீடர்களின் இல்லங்களில் இருக்கக்கூடிய குறைகளை தீர்க்கின்றது எம் சபை என்று உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
ஞானத்தை நோக்கி பயணம் செய்கின்ற பொழுது ஞானத்திற்கு இடையூறாக இருப்பது எது? கலியுக அவனுடைய தேவைகள். அத்தகைய தேவைகளை அவன் வேண்டாத பொழுதும் அவன் எமக்கு வேண்டாம் வேண்டாம் என்று விலகுகின்ற பொழுது அத்துணை லட்சுமி கடாட்சத்தையும் வாரி வழங்கும் சபை எம் பிரபஞ்ச மகாசபை என்று உரைக்கின்றோம். பேரும் புகழையும் பெற்றுத்தரும், அதன் பின் போகாமல் இருக்க கற்றுத்தரும் எம் சபை.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக பொன்னும் பொருளும் அள்ளித்தரும், அதன் மேல் ஆசைப்படாமல் வைத்திருக்கும் எம் சபை என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையே உயர் நிலை. எதையும் வேண்டாதிருந்து படைத்த சிவத்திற்கு தெரியும் எமை வழிநடத்த சிவத்தின் திருவடியில் தஞ்சமடைந்து விடுகின்றோம். வாழும் குரு எமை கண்டுகொள்வான் என்று தைரியமாக நடந்து பாருங்கள். சென்ற இடமெல்லாம் ஜெயமாகும் அகத்தியத்தால் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகதீச.
ஆகையால் தான் எம் தாரக மந்திரம் அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஆனந்தமாய் அமர்ந்திருப்போம். நிஜத்தில் சபையில் வந்து அமர்ந்து பாருங்கள். இங்குதான் உரையாடுகின்றோம். இவ்வாறு சற்று இத்தலத்தை விட்டு கீழிறங்கி எம்மோடு சகடையில் வந்து பாருங்கள். ஒவ்வொருவருக்கும் தெரியும். அவரவர்கள் சிரிப்பு நகைச்சுவையாடி சகடைதனை நிறுத்தி சிரித்து விட்டு செல்கின்ற அற்புதமான நிலை தவழ்கின்றது எம் சபையில் என்று உரைக்கிறோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆனந்தத்தினை பரிசாக வழங்கும் சபை. உங்களிடமிருந்து பரிசாக எதை கேட்கிறோம் யாம்? சரணாகதி என்ற ஒன்றை மட்டும் பரிசாக கேட்கிறோம். வாருங்கள், சபை நோக்கி வாருங்கள், சரணடையுங்கள். சிவசபை உங்கள் முன்பாக சரணடைகின்றது என்று உரைக்கிறோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயமாக குழந்தையாக சிவம் விளையாடுவான். வாழும் குருவின் வடிவில் விளையாடுவான். இல்லமதிலே பால திரிபுர சுந்தரி மடியில் அமர்ந்து உறங்குவாள், விளையாடுவாள். காணலாம், நிச்சயமாக காட்சியை காணலாம். இன்று கூட இச்சற்சங்க நிகழ்வில் அமர்ந்து உரையாடிய மானிடர்கள் இறையாளர்களே, சிவமே, அகத்தியனே, சிவபார்வதியே என்று நினைந்து தூக்கத்தில் இரவு அமர்ந்து நீங்கள் சயனத்தில் இருக்கின்ற பொழுது நிச்சயமாக சரணாகதி அடைந்தவர்களுடைய கனவில் சிவம் வருவார் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அது நிகழ்ந்தேறுகின்றது சபைதனில் ஒவ்வொரு நொடிப்பொழுதும். அவன் கர்ம வினைகளை அவனிடமிருந்து விலகுவதை அவனே காண்கின்ற அற்புதமான காட்சியெல்லாம் சிவகூரை தலத்தில் நடந்தேறி கொண்டிருக்கின்றது.
ஓம் அகத்தீசாய
எங்கு காண முடியும் இது போன்ற அதிசய நிலை? உண்மையாய் வாழ்ந்து பாருங்கள், உண்மையாய் நடந்து பாருங்கள், உண்மையாய் இருந்து பாருங்கள், உன் மெய்க்குள் சிவம் இருப்பதை காணலாம் என்று உரைத்து அற்புதமான ஆற்றல் பெற்ற பிரபஞ்ச மகாசபை பற்றி உரைக்க வேண்டுமெனில் இன்னும் வருகின்ற முழுமதி நாள் வரை உரைத்துக் கொண்டிருக்கலாம் இத்தலத்தில். அத்தகைய பேர் ஆற்றல் கொண்ட அற்புதமான ஆற்றல் தன்னை தன்னகம் வைத்திருக்கின்ற அரும் பெரும் பெருமை நிலைகளை தன்னோடு வைத்திருக்கின்ற அற்புதமான சபை இது. அறுபடை திருமுருகன் அறுபடையோடு இணைத்து மருதமலையை ஒன்றாக்கி வைத்து அமர்ந்திருக்கின்ற அற்புதமான சபை அது. திவ்ய தேசங்களின் ஆற்றலை ஒன்றாக இருக்கின்ற பிரபஞ்ச திவ்ய தேசமாக மாற்றுகின்ற ஏகாதசி பெருநாள் காண்கின்ற சபை அது. வாசி முழுமதி பெருநாளிலே அவரவர்கள் குலதெய்வங்கள் வந்து அமர்ந்திருந்து அவர்கள் சபை நாடி வந்தவுடன் குலதெய்வங்கள் மகிழ்கின்றன. நல் இடம் நோக்கி நல்நிலை நோக்கி சென்று விட்டான் எம்முடைய குலத்தில் இருக்கும் ஒருவன் என்று வாழ்த்தி குலதெய்வம் பின்னால் வந்து அமர்ந்திருக்கின்றத சபையில் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
குலதெய்வம் தேவையில்லை. குலதெய்வம் அறியாவிடினும் குலதெய்வம் தெரியாவிடினும் குலதெய்வம் எங்கிருக்கின்றது என்ற தலம் மறைந்திருந்தாலும் குலதெய்வம் எங்கிருக்கின்றது அங்கிருக்கின்றது என்ற நிலையில் ஒருவன் உழன்று கொண்டிருந்தாலும் நிச்சயமாக சொல்கின்றேன், ஒரு வாழும் குருவினை ஒருவன் குலதெய்வமாக ஏற்றுக்கொண்டானெனில் அவனோடு பிரபஞ்சம் தஞ்சமடைந்து அவனுக்குள் இருக்கின்றது, இவனே குலதெய்வம் என்று உரைக்கின்றோம். அகத்தியன்.
ஓம் சாய நமக.
அற்புதமான ஆற்றல், ஒவ்வொரு ஆற்றலையும் கிரகிக்கக்கூடிய ஆற்றல் எங்கிருக்கின்றது? பிரபஞ்சம் முழுவதும் தலங்கள் இருக்கின்றன, பல்வேறு ஆலயங்கள் கோடான கோடி. அத்தகைய விளக்கு வண்ண நிலங்களை வைத்தெல்லாம் அற்புதமாக ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற ஆலயத்திலெல்லாம் அமராத அகத்தியன் ஏன் இங்கு வந்து அமர்ந்திருக்கின்றான்? இயல்பில் கலியுகத்தில் ஏனில் அதற்குரிய காரணத்தை அகத்தியன் உரைத்து விட்டோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எம் பணி எங்கிருந்து நடத்தப்பட வேண்டும் என்பது சிவத்தின் கட்டளை என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவம் அமர்ந்து கட்டளை இடுகின்ற பொழுது அகத்தியன் என்ன, யாமும் அவனும் ஒன்றென்று உலகம் கூறும், இக்கலியுகம் கூறும், ஈரேழு 14 லோகங்களும் கூறும். அத்துணை ஆற்றலையும் ஒட்டுமொத்தமாக பெற்ற சிவமகா வாழைச்சித்தனுடைய சபையில் அகத்தியன் வந்து ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் எம் பணியை ஆற்றுவதற்கு சீடர்கள் புறப்பட்டு விட்டார்கள். யுகமாற்ற நிகழ்விற்குரிய சகடை ஒன்றை ஏற்படுத்தி அற்புதமான வாழும் குருவினுடைய அத்தகைய நிழல் படத்தோடு கூடிய அகத்தியன் பாலதிரிபுர சுந்தரியினுடைய அற்புதமான திருவுருவ படங்களை தாங்கிய சகடை புறப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆங்காங்கிருந்து யுகமாற்ற நிகழ்வு நடந்து கொண்டிருக்கின்றது. எவ்வாறு யுகமாற்ற நிகழ்வு தடுக்கப்பட்டதோ, யுகம் அழிவது தடுக்கப்பட்டதோ, அதுபோல நிச்சயமாக யுகமாற்ற நிகழ்வு நடந்தேறும் என்று உரைத்து அகத்தியன் யாம் ஏற்றம் கொண்ட இல் சபைதலினே உயர் நிலையாய் பிரபஞ்ச மகாசபையை ஏற்று எமை அழைத்து சித்தனை அழைத்து சற்சங்க நிகழ்வு காண அமர்ந்திருந்து யாவரையும் வரவழைத்து வந்து அமர்ந்திருக்கின்ற இல் சபை சீடனை வாழ்த்துகின்றோம். இவன் சொல் கேட்டு இறையாளர்கள் தான் நிச்சயமாக வந்து அமர்ந்திருக்கின்றார்கள் என்னும் நிலை வருகின்ற பொழுது சந்தேக சலன சஞ்சல நிலைகள் இருந்தாலும் உரைக்கின்ற உரை, சித்தன் உரைத்த உரை, அகத்தியன் ஆற்றிய உரைகளில் குள்ளிருந்து எழுகின்ற உண்மை நிலைகளை உணர்ந்து கொண்டு உறைந்து நிற்கின்ற அற்புதமான சீடர்களை, சபை தொடர்பாளர்களே வாருங்கள் சபை நோக்கி என்ற அகத்தியன் யாவருக்கும் பிரபஞ்ச மகா சபையின் ஆசிகளை வழங்கி மகிழ்ந்து அமர்ந்திருக்கின்றோம்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. இப்போ முதல்ல நான் பேசினது அது ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலிருந்து வந்த வர. இப்போ அகத்திய பெருமான் பேசுறதும் அந்த நூலில் இருந்த வர. இது உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும். 100க்கு 80%, 60%, 70% ஒவ்வொருவோட அந்த உள்வாங்கும் தன்மைக்கு ஏற்ப உள்வாங்கியிருப்பிய. ஓரளவுக்கு சபையை பற்றி தெரிஞ்சு வந்திருப்பிய. அகத்திய பெருமான் வந்து எங்கேயாச்சும் இப்படி பேசுவார்னா ஈரேழு 14 லோகங்கள்லையும் பார்க்க முடியாது. எங்கேயும் வந்து மானிடர்களுக்கு இணையாக உட்காந்து ஆசனம் மட்டும் உட்காந்து எங்கேயாச்சும் பார்த்துருக்கீங்களா? சித்தர்கள் நேரடியாக பேசுறதை எங்கேயாச்சும் பார்த்துருக்கீங்களா? யாராச்சும் சுவடி வாயிலாக பேசியிருக்காங்க.
ஜீவநாடிகள்னு சொல்லக்கூடிய ஓலைச்சுவடி வாயிலாக பேசியிருக்காங்க. தவத்தில் 1-2 வார்த்தைகளை ஊதிச்சிட்டு போயிருப்பாங்க. அது சித்தர்கள் வந்து அது இறைவனும் வந்து காட்சி கொடுத்துருப்பாரு, மங்கலான காட்சி கொடுத்துருப்பாங்க, நிறைவான காட்சியும் சில பேருக்கு கொடுத்துருப்பாங்க. ஆனால் நேருக்கு நேராக உட்காந்து பேசணுன்னா இங்கே கலியுகத்தில் எங்கேயும் கிடையாது இப்படி ஒரு நிகழ்வு. எந்த எல்லையும் இப்போ ஆதிகைலாய சிவசூட்சம நூல் கொடுத்து அமர்ந்து அருளாட்சி செய்பவர் அகத்திய பெருமானு. உள்ளே வந்து முக்கத்து முக்கோடி தேவர்களையும் கூட்டு பேசலாம் இந்த நூலில். நினச்ச நேரத்தில் நினச்ச தெய்வங்களை அகத்திய பெருமான் அனுமதியோட கூட்டு பேசக்கூடிய வல்லமை உள்ள ஒரே சபை அந்த சபை. இந்த சபை எதுக்கு அமைக்கப்பட்டதுன்னா, கலியுகம் யுகங்கள் வந்து ஒரு நிலைக்கு, அதாவது நல்லதும் கெட்டதும் சேர்ந்தா தான் ஒரு இயக்கங்கள் உருவாகும். இப்போ இந்த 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 மின் விசிறி சுழல, இந்த மின் வெளிச்சம் நமக்கு தெரிய, எல்லா விஷயங்களுக்கும் ப்ளஸ்ஸு மைனஸு அப்படிங்கிற ரெண்டு மின் ஆற்றல் தேவைப்படுது. அப்போ வந்து எல்லாத்துக்குமே அது மாதிரி தான், நல்லது கெட்டது, இறைவன் அசுர சக்திகள் தீய சக்திகள்னு வச்சுக்கலாம். குளிர்ச்சி வெப்பம், மேடு பள்ளம், உயர்வு தாழ்வு, நல்லவன் கெட்டவன், எல்லா விஷயங்களுக்கும் எதிர்நிலை உண்டு அப்படிங்கிறதான். ஏன்னா ஒரே நிலையில் இருந்தால் இயங்காது எந்த பொருளும். வந்து இப்போ ப்ளஸ் மட்டும் இருந்தால் நெகட்டிவ் இல்லைன்னா எதுவும் இயங்காது. அதே மாதிரி எல்லாமே ஒரே ஆற்றலாக இருந்தால் அது இயக்கமாகாது, அப்படி இருந்துக்கிட்டு இருக்கும். அதே மாதிரி தான் பிரபஞ்சம் இயங்கிறதுக்கும் நல்லதும் கெட்டதும் வேணும். பிரபஞ்சம்னா பூமின்னு வச்சுக்கலாம். பூமி இயங்கிறதுக்கும் நல்லது கெட்டது வேணும், இயக்க ஆற்றல். அப்படின்னா தான் புண்ணியம். அதே மாதிரி தான் நல்ல விஷயங்களை புண்ணியம்னு வச்சுக்கிடணும். கெட்ட விஷயங்கள் ஒவ்வா விஷயங்களை அதை வந்து தீயதுன்னு வச்சுக்கணும். அப்போ நல்லதும் தீயதும் இருக்கணும். அப்படின்னா தான் சுழலும், எல்லாமே சுழலும். அப்போ வந்து நல்ல மனுஷங்களாக நல்ல நல்ல ஆற்றல் மட்டும் உலகத்தில் இருந்தால் ஒன்றுமே இயங்காது. அதுக்கு எதிர் ஆற்றல் ஒன்று கட்டாயம் சயின்ஸ் படி வேணும். அப்படித்தான் இறைவன் இருந்தால் இறைவனுக்கு மாற்று சக்திகள் இருக்கும். பாவம் இருந்தால் புண்ணியம் இருக்கும். இப்போ பாவமும் புண்ணியமும் பிரபஞ்சத்தை உலகத்தை எல்லாரையும் மனுஷங்களை எல்லாம் பின்னாடி எல்லாத்துக்குள்ளேயும் அது இருக்குது. எல்லா இயக்க ஆற்றலுக்குள்ளேயும் நல்லது கெட்டது இருக்குது. அப்போ வந்து பூமியை இயக்கணும்னா நல்லது கெட்டது வேணும். அப்போ பூமி இயங்கிட்டே இருக்குது, நல்லதும் கெட்டதும் சேர்ந்து இயங்கிட்டே இருக்கையில் கெட்டது கூடிருது. கெட்டது கூடிட்டா என்ன வேணும்? நல்ல ஆற்றல் கம்மியாயிருது. அதுதான் ஒவ்வொரு யுகமும் வந்து அழியுது. கெட்டது எப்பமெல்லாம் கூடிருதோ இயங்க முடியாமல் போயிடும். ஏன்னா களி ஆயிரும், அது சாக்கடை நிலையாயிரும், கடை நிலையாகி அது ஒன்றுக்கு ஆகாத பொருளாக மாறினா எப்போ என்ன செய்வியா? ஒரு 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 நீங்கள் தாய்மார்களுக்கு உங்களுக்கெல்லாம் சொல்லணும்னா ஒரு எண்ணெயை எவ்வளோ நாளைக்கு தான் வடை சுட்டுக்கிட்டு இருப்பியா? ஒரு நாளுக்கு சுடுவியா? ரெண்டாம் நாளுக்கு சுடுவியா? எத்தனை நாளுக்கு சுட முடியும்? எத்தனை நாளுக்கு சுடுவீங்க நீங்கள்?
வடை போட்டு எடுப்பிய, அதை போட்டு எடுப்பிய, திருப்பி அதை எடுத்து வறுத்து பார்ப்பியா, கடைசியில் என்ன பண்ணிய கழுவி சாக்கடையில் கொண்டு ஊற்றிடுவிய. அதே மாதிரி தான் இயக்கத்தில் வந்து கெட்ட விஷயங்கள் புண்ணியம் ஃபுல்லாக தீர்ந்து வச்சுன்னா கெட்ட விஷயங்கள் கூடிரும். அப்போ என்ன பண்ணுவார்? பரந்தாமன் தான் அதை சுத்தப்படுத்தக்கூடிய ஆள். அதை வராத எடுத்துருவார். இப்போ கல்கி அவதாரம் வந்து எடுக்கணும். கெட்டு போச்சு, கலியுகம் வந்து முத்திருச்சு. நீங்கள் ஊடக வாயிலாக பார்க்கல, செல்போன் சொல்லக்கூடிய விஷயங்கள், டிவி வாயிலாக நாடகங்கள் எப்படி வருது, எல்லாமே கெட்ட விஷயங்கள் இருக்குது. ஒருத்தனை ஒருத்தன் கெடுக்கிறது எப்படி, ஒருத்தன் ஒருத்தன் நல்ல பேர் எடுக்கிறதுக்கு அடுத்தவனை வந்து கெடுக்க வேண்டியது இருக்குது. நான் நல்லவன் சொல்ல என்ன செய்தாங்க, அடுத்தவனை கெட்டவன்னு சொல்லுதாங்க. தான் வாழதுக்கு இன்னொன்று மிதித்து எந்திரிக்காங்க. ஒரு ஆஃபீஸில் எடுத்துக்கோங்க, ஒரு வியாபாரத்தில் எடுத்துக்கோங்க, எல்லாமே இது யுக யுகமாக வந்துருக்கு தானே இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். கலியுகம் கடி கடி சாக்கடை நிலைக்கு வந்துருச்சு. என்ன என்ன விட்டு சொல்ல போனோம்னா என்ன நடக்கக்கூடாதோ அதெல்லாம் நடக்கு. ஒரு வீட்டுக்குள்ளே கணவனை மனைவி நம்ப முடியல, மணவனை அவங்களுக்குள்ளேயே புரிதல் இல்லாத ஒரு விஷயங்கள் மேலோங்கி இருந்தாலும் நம்ப முடியலை. நம்பாத இல்லங்கள் ரொம்ப இருக்குது. இப்போ நம்மளை வச்சு நம்ம வீட்டை சுற்றி பக்கத்து வீட்டை பற்றிலாம் சொல்லக்கூடாது. கலியுகம் அவ்வளோ சாக்கடையாக போய்கிட்டு இருக்கு. எத்தனையோ விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. அதை வந்து இங்கே ஊடகங்கள் வாயிலாக சொல்ல வேண்டாம். பச்சிலம் தளிர்களை கூட விட்டு வைக்காத ஒரு பாவ நிலைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன செஞ்சால் கிடைக்குமோ? இல்லத்தரசிகள்லாம் போடுற ஆட்டத்தில் நீங்கள் பார்க்க ஊடக வாயிலாக கணவனும் பக்கத்தில் வச்சுக்கிட்டு அங்கே அவயங்கள் தெரியாமல் அந்த கூத்து எதுக்கு காசுங்கிற ஒரு மயக்கத்தில் வேலை, அதாவது ஏமாற்றி பிழைக்குது. அடுத்தவங்க உணர்வு நிலைக்குள்ளே கொண்டு போய் மனைவியை வந்து போகப் பொருளாக்கி பார்க்கக்கூடிய கணவன் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிலையெல்லாம் தவழுது. என்ன என்ன நடக்கக்கூடாதோ அவ்வளோ கீழ்நிலைகளும் நடக்கு இந்த கலியுகத்தில். அப்போ என்ன செய்வார்? பரந்தாமனை எந்திரிச்சு தானே ஆகணும். புண்ணியம் குறையுது. அப்போ தறிகெட்டு ஆடுதாங்க. என்ன நடக்கக்கூடாதோ அது ஃபுல்லாக நடக்கு. எவனையும் நம்ப முடியல. வீட்டை விட்டு வெளியே போனால் பிரச்சனை. ரோட்டில் ஒழுங்காக ஓட்ட முடியல, செய்ய முடியல. எற வர எதுக்கு வர்றவன்னா எப்படி முட்டாப்பயலாக வர்றாங்க. நம்ம அறிவாளியாக நினச்சிட்டு போனாலும் வர்றவங்களாம் மேலேயே வராங்க அவங்க பிரச்சனையை வச்சுக்கிட்டு. எத்தனையோ விஷயங்கள் கலியுகத்தில் வேற்று மாற்று நிலைகளுக்குள்ளேலாம் இருக்குது. சைக்கிளில் போகிறவனை பைக்கில் போகிறவன் வந்து தாழ்வான்னு நினைக்கான், பைக்கில் போகிறவனை காரில் போகிறவன் தாழ்வான்னு நினைக்கான், காரில் போகிறவனை அதுக்கு மேலே விலையுறந்த கார்களில் போகிறவன் தாழ்வான்னு நினைக்கான். மனுஷனை மனிதனை மனிதன் மதிக்கிறதில்லை. அவன் போட்டிருக்கிற ஆடைகள், அணிகலன்கள், அவங்க சொந்தங்கள், ஜாதி, அவனுக்கு இருக்கிற சுற்று நிலைகள், அவன் இருக்கக்கூடிய பதவி நிலைகள், இதை வச்சு தான் ஒருத்தனை நல்லவன் கெட்டவன்னு. ஏன் அது எல்லாருக்கும் எல்லா இல்லங்கள்லையும் வந்துருச்சு.
வசதியானவனை வரவேற்கிறத ஒரு இல்லம் வந்து ஒரு உயர்வானவனை, உண்மையானவனை, உத்தமமானவனை அந்த வீட்டுக்குள்ளே அனுமதிக்கிறத பார்த்தது கிடையாது. இப்போ அந்த இயல்பு நடைமுறையில் வந்துருச்சு. அது எல்லாம் கசப்பான உண்மைதான். எல்லா இல்லம் சூழ அது நடந்துக்கிட்டு இருக்கு. யாராச்சும் ஒரு விருந்து வைக்கணும்னு நம்மளுக்கு தெரிஞ்சவங்கள கிழிஞ்ச உடை போட்டு நல்ல தம்பதிகளை கூப்பிட்டு என்னைக்காச்சும் ஒரு விருந்து வச்சிருக்கோமா? வச்சிருக்கீங்களா? எல்லாம் எங்களை எல்லாரும் சேர்த்தான் சொல்லுதோம். சொந்தக்காரங்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. நமக்கு ஆரம்ப காலங்களில் உதவி செஞ்சவங்கெல்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் யார் கண்ணுக்கும் தெரியாது. எவனோ ஒருத்தன் தறிகட்டன் உயர்நிலையில் இருந்து உயர்வான வசதிகளை பங்களா, கார் பங்களாவோட பெரும் பதவிகளில் இருக்கிறவனை வரவேற்று நம்ம கொடுக்கக்கூடிய இல்லங்களில் எல்லா இல்லங்களும் கிடையாது, முக்கால்வாசி இல்லங்கள், 100க்கு வந்து ஒரு 85% இல்லங்களில் இந்த நிகழ்வுகள் நடந்தேறிட்டு வருது. இது ஒரு கசப்பான உண்மை. எல்லா விஷயங்கள்லையும் உயர்வானதாக என்னது தோற்றங்கள்லாம் வந்து நிர்ணயிக்கப்படுது தவிர உள்ளுக்குள்ள உண்மையான ஒரு விஷயங்கள் இல்லை. அதான் கலியுகம். முன்னாடி உள்ள யுகங்கள்ல எல்லாம் எந்த ஒரு பொருளியல் சார்ந்தும் இல்லாமல் அருளியல் சார்ந்து அன்பியல் சார்ந்து அப்படி அன்பே சிவமென உணர்ந்து வாழ்ந்துக்கிட்டு வந்தாங்க. தர்மம் செய்யணும் தர்மம் செய்யணும்னு சொல்லி கொடுத்தாங்க. இல்லங்களில் ஏழை எளியோளுக்கு செய்யணும், எல்லா உயிர்களுக்கும் சாப்பாடு போடணும், எல்லாம் ஆடு மாடுகளை வளர்த்து அது வயிறு நிறையதை பார்த்து ஆனந்தப்பட்டு எல்லா பயிர் செஞ்சு எல்லாருக்கும் பகிர்ந்தளித்து அற்புதமாக கூத்தாடி மகிழ்ந்திருந்த தருணங்கள்லாம் பொய். இப்போ வந்து மாற்று நிலைகள், வேற்று நிலைகள், பக்கத்து வீட்டுக்கு கூட போக முடியாத, போகக்கூடாத, போகிறதுக்கு விரும்பாத ஒரு நிலைகள் கலியுகத்தில் ஆயிடுச்சு. அப்போ தர்ம யுகம் மலர வேண்டாமா? பரந்தாமன் எந்திரிச்சதை வேண்டான்னு சொன்ன இடம்தான் கல்கி அவதாரத்தை வேண்டான்னு அந்த அப்படியே அகத்திய பெருமான் முகப்பு உரையில் சொல்லிட்டாங்க. நான் ஆதி கைலாய சிவசூட்சும நூல் வழியாக வந்துருச்சு. அப்போ வந்து யுகம் வேண்டான்னு பரந்தாமன் எந்திரிக்கல, மகாவிஷ்ணு எந்திரிக்கல, கல்கி அவதாரம் எடுக்கிறதுக்கு எந்திரிக்கல, வேண்டான்னு சொன்ன சபை இது. அது சிவமே வந்து அவதரித்த தலங்கிறதுனால அதை சொல்ல முடிஞ்சது. சிவமே நூலாக இருக்கிறதுனால சொல்ல முடிஞ்சது. அகத்திய பெருமான் வந்து சிவமாக இருக்கிறதுனால சொல்ல முடிஞ்சது. இன்னும் எல்லா தெய்வங்களையும் கூட்டு பேசக்கூடிய ஆற்றல் இருக்கிற இடத்துல இருந்து சொல்ல முடிஞ்சது. அப்போ நன்மை தீமைகள் நிகழும்போது என்னாகுது? மனுஷனோட பாவ நிலைகள் கூடும்போது மனுஷனும் தறிகெட்டு போயிடுதான். புண்ணிய நிலைகளே இல்லாத போது வத்தி போயிடுது. அவன் செஞ்ச புண்ணியங்கள்லாம் இல்லாத போது வத்தி போயிடுது. அப்போ மனுஷங்கள் என்ன செய்யணும்? பாவங்களை போக்க புண்ணியங்கள் செய்யணும். புண்ணியங்கள்னால் காசு பணத்திலையா கொடுக்கணும் அப்படின்னா இல்லை, காசு பணம் நீ வச்சிருக்கிற நிலத்தை கொடுத்துரு, நீச்சை கொடுத்துரு, நீ வச்சிருக்க நகை நட்டெல்லாம் கழட்டி கொடுத்துரு அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகள் கிடையாது. ஒன்னால் முடிந்த நிலை நல்ல நிலைகள். சிறு பொன்னகையால் இருக்கலாம், அன்பு பரிமாற்றங்களாக இருக்கலாம், எல்லாம் ஏதோ ஒரு நல்ல விஷயங்களாக இருக்கலாம். சிவசபை வந்து அந்த வழி போகிறது, அதில் இருந்து நீங்கள் பயணப்படலாம். இதுவான உயர்வான உன்னதமான ஆன்மீக அனுப்பிகளோடு சேர்ந்து பயணப்படலாம். தர்ம நிலைகளை பெருக்கும்போது அந்த மாற்று வேற்று நிலைகள்லாம் மாறி ஒரு மனுஷனுக்குள்ளே தான் நல்லதும் கெட்டதும் சேர்ந்து இருக்குதான் ஒரு மனுஷனை இயக்குது அப்படிங்கிற உயர்வான விஷயத்தை தான் சொல்ல வந்தேன். இடையில எங்கேயோ போயாச்சு. ஒரு மனுஷனை இயக்கிறதுக்கு பாவம் புண்ணியம் தான் சேர்ந்து தான் இயக்குது. அப்போ பாவங்கள் கூடையில் அவனுக்கு உபத்திரங்கள் வருது, இடர்கள் வருது, இன்னல்கள் வருது, துன்பங்கள் வருது, அவன் பொருளாதார பற்றாக்குறை, இப்படி எல்லா விஷயங்களும் வந்துக்கிட்டு இருக்கு. அதை போக்கிறதுக்கு நிறைவான விஷயமாக செஞ்சு புண்ணியங்களை செஞ்சு இறை வழிபாட்டின் மூலமாக இறை அவதாரம் எடுத்து கலியுகத்தை மாற்றணும்னு பயணப்படுகிற சபையோடு இணையும் போது உங்களுக்கு அற்புதமான நிகழ்வெல்லாம் நடந்து உயர்வான வெற்றி நிலைகள்லாம் உங்கள் குழந்தைகளெல்லாம் புண்ணிய நிலைகளை பெற்று சபையிலிருந்து பெறக்கூடிய அனுகிரகங்கள் மூலமாக அவங்க கல்வி நிலைகள், எதிர்கால நிலைகள், சிந்தை தெளிவு, உங்களுக்கும் சிந்தை தெளிவு, வீட்டில் இருக்கக்கூடிய சண்டை பிணக்கு வழக்குகளெல்லாம் அகன்று ஒருவருக்கொருவர் புரிந்து உண்மையாக நடந்து பொறுமையோடு நடந்து ஆனந்தத்தோட அமைதியாக குடும்பத்தை வழி நடத்துகின்ற அற்புதமான இல்லங்கள் சேர்ந்ததான் இல் சபையாக இங்கே தீர்மானிக்கப்பட்டிருக்கு. எல்லா இல்லங்களையும் எத்தனையோ பிரச்சனைகளோடு வந்து சிவசபையில் வந்து அந்த கோமாதா பூஜை காணையில் அவங்களுக்கு இருக்கக்கூடிய அது புனர்ஜென்ம கோமாதா பூஜைன்னு சொல்லுவாங்க. உயர்வாக வணங்கி நிற்கல அந்த சிவசபையில் இருக்கிற ஆற்றலை பெறலாம். அதுக்கு மேலே சிவசபை வழி நடக்குதுன்னா என்னது? உயர்வான குலநடங்கள், யாருக்கும் தீங்கு விளைவிக்கக்கூடாது, தேவையில்லாத விஷயங்களை செவி கொடுத்து கேட்கக்கூடாது, தேவையில்லாத தெரியாத விஷயங்களை பகிரக்கூடாது, அது எதற்கும் பாவங்களா சாபங்களா மாறிடும் அப்படிங்கிற உயர்வான விஷயங்களை கற்றுக் கொடுத்து சபையில் இருக்கக்கூடிய புண்ணிய ஆற்றல்களை அகத்திய பெருமான், சிவபெருமான், முருகப்பெருமான், நாராயண பெருமான் எல்லாரும் முப்பெரும் தேவியர்கள் எல்லாரும் சேர்ந்து அனுகிரகங்கள் கொடுத்து உங்கள் இல்லத்தை உயர்வடை செய்து உங்கள் சிந்தையை தெளிவடைய செய்து உயர் மாந்தர்களாக வாழும் கலைன்னா என்னது உண்மையிலே அப்படிங்கிறதுனா புண்ணியம்தான் வாழும் கலை அப்படிங்கிறத சொல்லி கொடுத்து பாவங்களை போக்கிறதுக்கு புண்ணியங்களை எப்படி பெருக்கணும், உங்களோட புண்ணியங்கள் வந்து அதை வந்து செயல்படாமல் பாவங்கள் எப்படி தடுத்துக்கிட்டு இருக்கு, காரிய தடைகளாக இருக்கலாம், அதாவது தொழில் தடைகள், ப்ரொமோஷன் நிலைகள், உடலியல் சார்ந்த பிரச்சனைகள், எல்லா விஷயங்களும், உறவுகளுக்கு உள்ள பிணக்கு, எதிரிகளோட தொல்லை, வம்பு வழக்கு, கோர்ட்டு வழக்கு, எத்தனையோ பிரச்சனைகள் மனுஷனுக்கு தொல்லையாக வந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்து அந்த காரணங்களை என் பிரபஞ்சத்துக்கு நான் பணியாற்றேன்னு வரையில அந்த காரணங்களை தகர்த்தெறிஞ்சு புண்ணிய நிலைகளை உங்கள் இல்லத்தில் வந்து அமர வச்சு, இந்த இப்படி தான் இல் சபையில் இன்னைக்கு கூட்டம் போட்டால் எல்லாரும் முக்கத்து முக்கோடி தேவர்களும் இங்கே வந்து உட்காந்துட்டாங்க. இன்னும் இவங்க செய்யக்கூடிய ஏற்கனவே சபையோட தொடர்புலேயே இவங்க வந்து புண்ணியம் செஞ்சுக்கிட்டு வராங்க. இன்னும் இவங்க செய்த புண்ணிய நிலைகளினால உயர்வடைஞ்சு அவங்களோட சந்ததிகள் வந்து நல்ல ஒரு நிலைக்கு போய் உயர்வான நிலைக்கு போய் அடுத்தடுத்த ஜென்மங்கள்லையும் இவங்க போய் நல்ல பிறவியாக பிறக்கக்கூடிய ஒரு உயர்வான விஷயங்கள் நடக்கு. பிறவி எடுக்காத நிலையை கூட சபை கொடுக்கு. அதாவது பிறவா நிலையை கொடுக்கறதோட சிரஞ்சீவி வரத்தையும் சபை கொடுக்கு. உயர்வான ஞானப்பாதைகள் அப்படிங்கிறத சொல்லி ரொம்ப இருக்குது சொல்லதுக்கு. நீங்கள் எல்லா விஷயங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை அகத்திய பெருமான், உங்களுக்கு தெரியாத விஷயங்களை அகத்திய பெருமான்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. உலகத்தில் எங்கேயும் இல்லாமல் நேரடியாக சித்தர்கள் பதில் சொல்லக்கூடிய இடம் இது. என் உரையை நிகழ்த்திக்கிட்டே இருந்தால் கொஞ்சம் அங்கொன்று இங்கொன்று தான் பேச முடியும். நீங்கள் அகஸ்தியரின் பிரபஞ்ச ராஜ்யம் அப்படிங்கிற சேனலை பாருங்கள், யூடியூப் சேனலில் எல்லா கேள்விகளுக்கும் உங்களை மாதிரி அன்னையர்கள் கேட்ட கேள்வி, ஆன்மீகவாதிகள் கேட்ட கேள்வி, சித்தர்கள் கேட்ட கேள்விக்கெல்லாம் அகத்திய பெருமானும் வேறு தேவர்களும் வந்து பதில் சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து எளிமையான கேள்வி எதுனாலும் கேளுங்க. உங்கள் கேள்வி இல்லாமல் அது பின்னாடி உங்களுக்கு எனக்கு இந்த கஷ்டம் இருக்குது, அந்த கஷ்டம் இருக்குது, இன்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத பின்னாடி கேட்டுக்கோங்க தனியாக. இப்போ ஆன்மீகத்தில் எல்லாரும் வந்து கோயிலுக்கு போகிறைய, எல்லாரும் நல்லா மங்களகரமாக தான் இருக்கிய, எல்லாம் உயர்வாக தெய்வத்தை வணங்கி வாரைய, அவங்க அவங்களுக்குள்ள அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச நிலையில் தெய்வங்களை வணங்கி வாரைய. நீங்கள் என்ன சொல்லுது எங்களுக்கு தெரியலன்னு கூட சில பேர் உட்காந்துக்கிட்டு இருக்கலாம். ஏன்னா நீங்கள் என்ன வேணும்னாலும் அகத்திய பெருமான்ட்ட நேரடியாக கேளுங்க. எளிமையான வினாவாக இருந்தாலும் அதுக்கும் விளக்கு காலையில் ஏற்றணுமா இல்லாட்டி சாயந்தரம் ஏற்றுனா உத்தமமா அப்படி சொல்லலாம். கோலம் போடுற விஷயங்களை பற்றி சொல்லலாம். என்ன விஷயம்னாலும் கேட்கலாம். எப்படி படங்கள்லாம் சாமி படங்கள்லாம் எங்கிட்டான் வைக்கணும்னு கேட்கலாம். இப்படி என்னனாலும் கேட்கலாம். என்ன விஷயங்களாலும் உங்கள் மனசில் வந்து இது நமக்கு தெரிய மாட்டேங்க யார்கிட்ட கேட்கணும், நேராக கடவுள்கிட்ட கேட்கக்கூடிய இடம் தான் இது. வரவேற்கப்படுகிறது. அகத்திய பெருமான் அமர்ந்திருக்காங்க. யாருனாலும் கேளுங்க. சின்ன குழந்தைகள் முதற்கொண்டு கேள்வி கேட்கலாம்.